ஓம் நம சிவாய.
அன்பான ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே 2.5 வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய 3 வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி 3 வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு 7.5 வினாழிக ஜலத்தில் முக்கி பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் 9 கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய 3 வருஷம் இருக்கிறாரு. மார்ச் 2026 வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் 2 நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரம் ஆகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் 19/6/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை.
மத்தியானம் 3:09 சதய நட்சத்திரம் 3ஆம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது 5ஆம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? 4/11/2024 திங்கட்கிழமை மத்தியானம் 3:22 சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு கும்பராசியில வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் 19. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது 140 நாட்கள் வக்ர நிலையில இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு 3 வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது 140 நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் 5ஆம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் 5ஆம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில 9ஆம் இடத்துல வரும்பொழுது, சனிக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் 140 நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதில் நீங்கள் வந்துக்கிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பெயர்றாரு, 3ல வக்ர நிலை அடைகிறாரு, சதய 1ஆம் பாகத்தில் வரார். பட் அந்த 140 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நல்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் 12வது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சனி வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இப்போ உங்களுக்கு பொறுத்தளவுக்கு 12ல் சனி பகவான், 12ல் சனி பகவான் அப்படின்றது விரயச்சனி. விரயச்சனி அப்படின்னா என்ன? பொருளாதார விரயங்கள், உடல் நலத்தில் தொந்தரவு வந்து விரயங்கள், இது எல்லாமே விரயம் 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 விரயம். ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, நான் எதை தொட்டாலும் பிரச்சனையாக வருது, எதை தொட்டாலும் செலவு அழுகுது, எதையுமே நான் பண்ண முடியல அப்படின்னு திண்டாடிட்டு இருந்தாங்க இந்த மீனராசி அன்பர்கள். 12ல் விரயச்சனி வந்ததுனால வருமானத்தையும் குறைச்சி கொடுப்பாரு, செலவை அதிகப்படுத்தி கொடுப்பாரு. அப்போ இதை மாதிரி ஆனதுனால பிரச்சனை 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 பிரச்சனை, எப்படி தாக்கு பிடிக்கிறதுன்னு தெரியாமலே இருந்தாங்க. அப்போ இப்படி இருந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் 19/6/2024லேருந்து 4/11/2024 வரலும் மொத்தம் 140 நாள். 140 நாளும் விரயங்களை குறைக்கக்கூடிய காலகட்டம். சரி சாமி, அவர் விரய சனி தானே, விரயத்தை தானே கொடுப்பாரு, எப்படி நீங்கள் விரயத்தை குறைக்குப்பீங்க அப்படின்னு சொல்கிறீங்க? அப்படியே அதை மாற்றி யோசிங்க. இத்தனை நாள் அழிஞ்சது அசுப விரயம், இப்போ கிடைக்க போகிறது சுப விரயம். அது என்ன சாமி சுப விரயம்? குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக டொனேஷன், கேபிட்டல் ஃபீஸு, விரும்பின காலேஜில் விரும்பின யூனிவர்சிட்டியில் கட்டுறதுக்கு ஆகக்கூடியது கேபிட்டல் ஃபீஸு கட்டுறதும் ஒரு சுப விரயம். அடுத்தது வண்டி வாகனம், சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்க பைக் வாங்குவாங்க, பைக்கில் போயிட்டு இருந்தவங்க கார் வாங்குவாங்க, காரில் போயிட்டு இருந்தவங்க சேடன் கார், லேவிஷ் கார் வாங்கக்கூடியது, இதுவும் விரயம்தான், ஆனால் சுப விரயம். அடுத்தது வீடு, சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருந்தவங்க double bedroom, triple bedroom, 4 bedroom flat வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார், இதுவும் சுப விரயம். அடுத்தது ஹாஸ்பிட்டலைஸ்டு, வண்டி வாகனங்களில் கண்டை ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் இருந்து பொருளாதாரம் கடுமையான செலவுகள் சந்திச்சுட்டு இருந்தாங்க மீனராசிக்காரங்க. இப்போ அவங்களுக்கு ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டு வந்து ஜென்ரல் வார்டுலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஐசியூலெல்லாம் இருந்தால் எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கே தெரியும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவாகும். அப்போ அதை விட்டு வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ சனி பகவான் 12 உள்ள விரயச்சனி பலம் இழக்கிறதுனால சுப செலவுகள் தொடங்குது. இது எல்லாமே சுப விரயம். சரி, இதை தவிர 2ல் இருக்கிற குரு பகவான் 3ல் இருக்கார். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு 3ஆம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம், தகவல் தொடர்பு இடம் அப்படின்றது. இதனால் வரை நீங்கள் சொன்னதெல்லாமே உங்களுடைய மேலதிகாரிக்கும் உங்களுடைய கீழதிகாரிக்கும் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்கள் கூட ஃப்ரெண்டுங்களுக்கும் தவறாகவே புரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவன் நல்லது தான் செஞ்சுருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு கம்யூனிகேஷன் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, பண வரவு. நமக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்? பணம் வரணும். அது எப்படி வரணும்? பதவி உயர்வு கிடைக்கணும். அது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்கள் மிக சூப்பரான காலகட்டங்கள். இதை தவிர மீன ராசியில் 3ஆம் இடத்துல உள்ள குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான கன்னியை பார்க்கிறார். அப்போ நீண்ட நாட்களாக மீன ராசியை சேர்ந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ யுவனுக்கோ யுவதிக்கோ திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சாமி, நானும் திருமணத்துக்காக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எதனால் தடை ஏற்படுது, என்னத்தினால தடை ஏற்படுதுன்னு தெரில. நான் ஜாதகம் அனுப்பினா அவங்க பொருத்தம் இல்லைன்றாங்க, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு திருமணமாகாமல் தடையும் தாமதமாகவே ஆகிட்டு இருந்துச்சு. விரயச்சனி ஒவ்வொரு மேட்ரிமோனியல் சைட்டுக்கும் பணம் கட்டி பணம் கட்டி விரயமையே ஆகிட்டு இருந்துச்சு. அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த யுவனுக்கும் யுவதிகளுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண தடையும் தாமதமும் விலகும். சரி, அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இந்த 140 நாளுக்குள்ளார கம்பல்சரியாக மீனராசிக்காரங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நிகழுமா? நிகழும். இந்த வருட கடைசி டிசம்பர் 2024க்குள்ளார திருமண தடைகள் விலகுமா? விலகும். அதே போல் திருமணம் ஆகி ரொம்ப நாளாக வம்சம் விருத்தி என்கின்ற குல விருத்தி என்கின்ற வாரிசு கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். குழல் இனிது யாழ் இனிது மழலை சொல் கேட்காதவங்க, குழந்தையோட சத்தம் கேட்காதவங்க வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்ற இந்த காலகட்டங்கள் மாறி உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம். இத்தனை நாளாக சுணக்கமாகவே இருந்துட்டு இருந்துச்சு, ஒன்றும் பெரிய ஏற்றம் இல்லாமல் இருந்துச்சு. என்னடா எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிறாருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். தொழிலில் நானும் கடையை திறந்தேன், நானும் உட்காந்தேன், நானும் போனேன் அப்படின்னு ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த வக்ர காலகட்டமான 140 நாளும் லாபம் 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்திங்கன்னா தொடர் முன்னேற்றம். எப்பொழுதுமே ஒரு நாள் வருது 10 நாள் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் கிடையாது. தொழிலில் தொடர் முன்னேற்றம் வரையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் மிக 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 இனிமையான காலகட்டங்களாக இருக்கும்.
மீனராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கிறார். இந்த மீனராசியை சேர்ந்த ஒரு சில தம்பதிகள் பிரிவினை ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்துக்காக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. 11ஆம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இரண்டாவது திருமணம் அப்படின்னு பேர். அப்போ இந்த இரண்டாவது திருமணமும் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த காலகட்டங்கள் வக்ர காலகட்டமான 19/6/2024லேருந்து 4/11/2024 வரையிலும் யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லாமல் இருந்தால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களும் கால தாமதமாக ஏற்பட்டுக்கிட்டே போகும். அப்போ இந்த கால தாமதம் ஏற்படுறதுலேருந்து விடுதலை பெறணும், எப்படியாவது நான் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். எந்த சனீஸ்வர பகவானை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க தேனிக்கு பக்கத்தில் குச்சனூர்ன்ற இடத்துல சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. ஒரு சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்துட்டு அந்த அபிஷேக திரவியத்தை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாமா? வரலாம். சாமி எனக்கு தேனி குச்சனூர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் ஒரு 7 பிரதோஷத்துக்கு நந்தீஸ்வரருக்கும் ஈஸ்வரனுக்கும் பால், பன்னீர், இளநீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியத்தை குடிச்சிட்டு வந்தீங்கன்னாலும் தொடர்ந்து 7 பிரதோஷங்களுக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னாலும் வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகுமா? விலகும். சாமி 7 பிரதோஷம் நான் போகிறது கஷ்டமாச்சே, எனக்கு ஏதாவது வீட்லேயே இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு மந்திர உபதேசம் கொடுத்தீங்கன்னா நான் அதை பார்த்துக்கிட்டு பிரச்சனையிலேருந்து விலக வேணே அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி சொல்லித்தரேன். இந்த காயத்ரி ஸ்லைட்லேயும் வரும். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை இந்த 140 நாளில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை. அதுலேயும் ரொம்ப விசேஷமானது சனி ஹோரை. ஒவ்வொரு நாளும் சனிக்கிழமையில் தொடங்குறது சனி ஹோரையில் தான் தொடங்கும். 6லேருந்து 7 வரலும் சனி ஹோரை. இந்த சனி ஹோரையில் மிக குறைஞ்சபட்சம் 54 முறை, அதிகபட்சம் 108 முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் எம்பெருமான் ஈஸ்வரன் பேரை சொல்லும் பொழுது விலகுமா? விலகும். இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.